குறைந்த நேரத்தில் நிறைவாக தந்த மௌலானா அவர்களுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைர். தற்போது முறைப்படி பொதுக்குழு ஆரம்பமாகிறது. பொதுக்குழு வந்திருக்கக்கூடிய கண்ணியமிக்க ஜமாத்தார்கள் அனைவரையும் நிர்வாகம் சார்பாக உங்கள் வரவு நல்வராக என்றும் உங்களுடைய வருகை அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்கு காரணமாக அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்போது முதல் நிகழ்வாக பள்ளிவாசலில் செயல்படக்கூடிய மக்தப் மதரசாவினுடைய செயல்பாட்டு அறிக்கையை அந்த குழுவின் பொறுப்பாளர் எம் அமானுல்லா சாஹிப் அவர்கள், துணைச் செயலாளர் அவர்கள் வழங்குவார்கள்.
அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஏகவல்ல இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக ஈருலக தலைவர் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஏகவல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என துவா செய்தவனாக இந்த பொதுக்குழுக்கு வந்திருக்கும் நம் அனைவர் மீதும் அந்த ஏகவல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தித்தவனாக மதரசாவுடைய செயல்பாட்டு அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நமது மதரசா வந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. கிட்டத்தட்ட பதினைந்து பதினைந்து வருடங்களாக சிறப்பான முறையில் நடந்து வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அறுபது மாணவர்களுடன் தொடங்கப்பட்ட நமது மதரசா கிட்டத்தட்ட இப்போ பத்து வருட காலமாக ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாலு வருடம் மட்டும் ஒரு எழுபது எண்பது மாணவர்களோடு இருந்தது. தொடர்ந்து இப்போ பத்து வருஷமாக நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் நம்மளுடைய மதரசாவில் ஓதிட்டு இருக்காங்க. நம்ம மதரசாவிலேருந்து ஓதி சென்ற மாணவர்கள் பார்த்திங்கன்னா ஒரு அறுநூற்றம்பது பேர் ஓதிட்டு போயிருக்காங்க. நமது மதரசாவில் வந்து ஓதி ஆலிம் கோர்ஸுக்கு சேர்ந்த மாணவர்கள் மொத்தம் இருபது பேர். அதில் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பேர் முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு சில இடத்துல பணி செஞ்சிட்டு இருக்காங்க. நமது மதரசா பார்த்திங்கன்னா நம்ம மதரசாவில் வந்து மூணு இமாம்கள் இருக்கிறாங்க. அந்த மூணு இமாம்கள் வந்து பஜர் கிளா நம்ம இப்போ கிளாஸ் வந்து பஜரில் மூணு கிளாஸ் நடக்குது, அசரில் மூணு கிளாஸ் நடக்குது, மகரிபில் மூணு கிளாஸ் நடக்குது. கிட்டத்தட்ட ஒம்பது வகுப்புகள் நம்ம நடக்குது. அந்த பாடத்திட்டம் பார்த்திங்கன்னா அஞ்சு ஐந்துலேருந்து ஆறாம் வகுப்பு வரையும் பாடத்திட்டம் நடந்துகிட்டு இருக்குது. நம்ம மதரசா கற்றுத்தரும் பாடங்கள் பார்த்திங்கன்னா குர்ஆன், ஹதீஸ், கொள்கை சட்டங்கள், வச இந்த மாதிரி ஒரு அஞ்சு தலைப்பில் நம்ம அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே கொடுத்துட்ருக்கோம். நம்ம மதரசா சிறப்பாக செல்ல மக்தப் மேம்பாட்டு குழு அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது நம்ம இதே ஜமாத்திலேருந்து ஒரு ஒரு நாலு பேர் த வந்து அந்த மக்தபுக்காக ஒரு பொறுப்புக்கு போட்டிருக்காங்க.
நம்ம மதரசா வந்து ஈஸியாக அது ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வாரமும் வந்து அவங்க வந்து அந்த குழு வந்து ஆலோசனை செஞ்சு அது நம்ம மா நம்மளுடைய இதய ஜமாத் வந்து மாதத்துக்கு ஒரு மாட்டு ஒரு செயற்குழு கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்தில் வந்து மதரசாவுடைய செயல்பாட்டு அறிக்கையை நாங்கள் எடுத்து வைப்போம். எடுத்து வச்சு அவங்ககிட்ட அங்கீகாரம் வாங்கி அதை வந்து நம்ம நடைமுறை செயல்படுத்தி கொண்டு வருவோம். நம்ம மதரசா வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக ஓஎம்ஆர் சென்டர் இருக்குது. ஈஸியாக ஓஎம்ஆரில் நாற்பத்தஞ்சி பள்ளிவாசல் இருக்குது. ஆனால் மக்தப் மதரசா பார்த்திங்கன்னா ஒரு இருபது பள்ளிவாசல் தான் நடக்குது. அந்த இருபது பள்ளிவாசல் தலைமை மா ம மதரசாவாக நம்ம மதரசா தான் இருக்குது. ஓஎம் ஈசிஆர் சென்டர் ஆக நம்ம மதரசா தான் இருக்குது. அப்புறம் நம்ம அதுக்குன்னு ஓஎம் ஈசிஆர் சென்டருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மோவின் இருக்காங்க, அப்துல் சமத் பாக்கரின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து இந்த கண்காணிப்பு ஒவ்வொரு மாதமும் வந்து எல்லா மாதம் கண்காணிச்சிட்டு இருப்பாங்க. நம்ம மாதத்துக்கு வருவாங்க. அந்த சென்டர் சார்பாக மாதம் ஒரு முறை ஒவ்வொரு பள்ளிவாசலில் இது நடக்கும். ஏன்னா இந்த மாதம் மக்தப் வந்து மற்ற எல்லாருக்கும் கொண்டு போகணுன்றதுக்காக ஒவ்வொரு பள்ளிவாசலில் ஒரு ஒரு மாதம் நடக்கும். அது வந்து என்கரேஜ் பண்ணி இன்னும் சிறப்பாக கொண்டு போகணும். அந்த பகுதியிலலாம் பார்த்தி இப்போ நம்ம கணியன் இந்த செம்மஞ்சேரிலாம் பார்த்திங்கன்னா மக்கள் அதிகமாக இருக்காங்க. ஆனால் அங்கே வந்து சரியான ஒரு இது இல்லை அப்படின்ற இப்போ ஒரு ரெண்டு மக்தப் வந்திருக்காங்க. பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அங்கே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் குடும்பம் கிட்ட நம்ம முஸ்லீம் குடும்பம் இருக்கும். தீன் சரியாக கொண்டு போகாதனால பாதி பேர் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நூற்றி முப்பது குடும்பம் வந்து கிறிஸ்டினுக்கு மாறிட்டாங்க. ஆ இந்த மாதிரி ஒரு பொ இதெல்லாம் இருக்குது. அதுக்காக நம்ம அந்த சென்ட்ரலில் வந்து பொறுப்புதாரியாக நாங்களாம் நம்மளாம் இருக்கோம். நான் நம்ம சபிலா இஜாஸ், நவாஸ் பாய், நம்ம இமாம் இவங்கெல்லாம் பொறுப்புதாரியாக இருக்கோம். இந்த மாதிரி இந்த பகுதியில் மக்தப் மதரசாவை அதிகப்படுத்துறதுக்கான வேலைகளை செஞ்சிட்ருக்கோம் இன்ஷா அல்லாஹ். நம்ம ம நம்ம மதரசா மாணவர்கள் மாணவர்களிடையே அவர்கள் நம்ம நம்ம மதரசாவில் ஓதுகிற மாணவர்களே அவருடைய திறன் மேம்பாட்டுக்காக நம்ம ஒவ்வொரு வருஷத்துலேயும் ரெண்டு முறை வந்து கிராத் போட்டி வைக்கிறோம். எல்லா மாணவருடைய கிராத் போட்டி, அதில் சிறந்த மாணவர்களை நம்ம மூணு பேர் தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு செக்ஷன்லேயும் ஒன்றாம் வகுப்பு second, first, second, third, fourth அப்படின்னு ஒவ்வொரு செக்ஷன்லேயும் கிராத் போட்டி வச்சு அதில் வந்து மூணு மாணவர்களை தேர்ந்தெடுத்து அந்த மாணவர்களுக்கு வந்து நம்ம ஆண்டு விழா கடைசி ஆண்டு விழான்னப்போ பரிசு கொடுப்போம். கிராத் போட்டி, பயம் பாங்கு போட்டி இது இப்போ தற்போது நடந்துகிட்டு இருக்குது. இப்போ பேச்சு போட்டிக்காக நம்ம முயற்சி பண்ணிகிட்ருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அது இந்த வருஷத்துலேருந்து அது நடைபெறும். நம்ம மதரசாவில் வருடத்திற்கு இரண்டு முறை பெற்றோர் ஆசிரியர் கூட்டம் நடைபெறுகிறது. நம்ம மதரசாவில் ரெண்டு முறை அந்த ம மதரசா ஆரம்பிக்கும் காலகட்டத்தில் ஒரு பெற்றோர் ஆசிரியர் கூட்டம் நடக்கும். அதுக்கப்புறம் இடையில இப்போ அரையாண்டு தேர்வு இன்ஷா அல்லாஹ் வருகிற பத்து பதினொன்று அடுத்த மாதம் வந்து பத்து பதினொன்று பன்னெண்டு நடக்கிறது. அந்த எக்ஸாம் முடிஞ்சது அப்புறம் ஒரு ஓப்பன் டே வைப்போம். ஓப்பன் டே வந்து டேரெக்டாக பெற்றோர் ஆசிரியர்கள் நேரடியாக அந்த மாணவருடைய நிலைப்பாட்டை அவங்க எடுத்து இருப்பாங்க. அதே மாதிரி அப்புறம் இன்னொரு பெற்றோர் கூட்டம் வந்து கடைசியாக நம்ம ஆண்டு விழா நம்ம முழுவாண்டு தேர்வு இப்போ அதை பார்த்தீங்கன்னா இப்போ ஜ ஜனவரியிலே வந்துடும். அந்த ஜனவரியில் வந்து முழுவாண்டு தேர்வு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பெற்றோர் ஆசிரியர் கூட்டம் கூட்டு இந்த ம நம்முடைய எக்ஸாம் பற்றி அவர்களுக்கு எடுத்துரைச்சி லீவ் போடாமல் வாங்க, ஊருக்கெலாம் போகாதீங்க, எக்ஸாம் எழுதிட்டு ஊருக்கு போங்கன்றது மாதிரி நம்ம விளக்கம் கொடுப்போம். நம்ம மதரசாவில் அரையாண்டு தேர்வு முழு ஆண்டு தேர்வு நடக்கிறது. பெற்றோர் பெற்றோர்கள் வகுப்பு காலை, அதாவது நம்ம பெரியவர்களுக்கு வந்து காலையில் வந்து ஏழு டு ஒம்பது, மாலையில் எட்டு டு ஒம்பது நடைபெற்று அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம கொரோனாவுக்கு முன்னாடி அந்த பெரியவங்களாம் ஓதிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இப்போ கொரோனாவுக்கு பிறகு யா எந்த பெரியவங்களும் வந்து ஓதலை. இன்ஷால்லா அப்படி உங்களுக்கு ஒரு ஓதுவதற்கு ஆர்வம் இருக்குன்னா காலையில் ஏழு டு எட்டு, மாலையில் வந்து எட்டு டு ஒம்பது கிளாஸ் இருக்குது. வந்து கலந்துக்கிறவங்க இன்ஷால்லா பயனடையலாம், ஓதி பயனடையலாம். நம்ம மதரசா வந்து மதரசா சார்பாக ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம் அமைதி ஊர்வலம் நடக்கிறது. அது நம்ம ஜமாத்தார்கள் அனைவருமே சேர்ந்து ஒரு, அது ஏன்னா ஒரு மத நல்லிணக்கத்துக்காக நம்ம அதை வந்து இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக அதை செஞ்சிட்ருக்கோம். நமது மதரசா மாணவர்கள் ஒவ்வொரு மாதமும் அவர்கள் ஊக்குவிக்க பரிசு கொடுக்குறோம். அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் நீட்னஸாக வராங்க, மதரசாவுக்கு விடாமல் வராங்க அப்படி அப்படின்ற மாதிரி வரும்போது அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக சின்ன சின்ன ப்ரைஸ் தான் அது கொடுத்துட்ருக்கோம். நம்ம மதரசா மாணவர்கள் சிறப்பான முறையில் கொண்டு செல்வதற்கு பல முயற்சிகள் எடுத்து வருகிறோம். அதான் அதாவது பார்த்தீங்கன்னா மதரசா மாணவர் பார்த்திங்கன்னா அடிக்கடி லீவ் போட்டுடுறாங்க, நிறையா லீவ் இருக்குது எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க பத்து பதினொன்று எட்டாவது வகுப்புக்கு மேலே போயிட்டாங்கனாலே மதரசாக்கு வர்றது கொஞ்சம் குறைஞ்சி போகுது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அவங்க பெற்றோர்கிட்ட சொல்கிறோம். ஆனால் பெற்றோர்கள் வந்து உலக கல்விக்கு தான் முக்கியத்துவம் தர்றாங்களே தவிர நம்ம மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதே இல்லை. அது ஒரு பெரிய மன வருத்தமாக இருக்குது. பேசும்போது பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க, அப்படியா என் பையனா மதரசாக்கு வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மதரசாக்கு வராங்களா இல்லையான்றது பெற்றோர்களே தெரியுறதில்லை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. நம்ம வந்து பார்க்க அந்த பசங்களை விடக்கூடாதுன்றதுக்காக அவங்களுக்கு உனக்கு சரி டியூஷன் போறியா, காலையில் டியூஷன் போறியா, சரி வா அசரில் வா, இல்லை மகரீபில் வான்றோம், இல்லை மகரீபில் டியூஷன் போறியா ஃபஜரில் வந்துடு. சும்மா ஒரு ஒரு மணி நேரம் தான், இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம வந்து ஒரு மணி நேரம் தான் கேட்குறோம். இந்த ம அதாவது நல்லொழுக்கப்படுத்துவதற்காக, அதாவது இந்த துனியாவில் தவறான வழியில் செல்லாமல் மற்ற மற்ற இந்த தவறுகளே இல்லாமல் நம்ம வந்து நல்ல முறையில் அவங்க வரணும், இந்த மார்க்கத்தை கற்றுக்கணுன்றதுக்காக சொல்கிறோம். மறுமையில் வந்து வெற்றியாளனாக மாறணும். ஏன்னா நம்ம மூமினுக்கு வந்து மறுமை வாழ்க்கை தான் முக்கியம். இந்த துனியா வாழ்க்கை வந்து க எப்படின்னா அது சொல்லுவாங்கள்ல, ஒரு விளையா விளையாட்டாக போய்டும். இது வந்து துனியா வாழ்க்கை வந்து ஒரு விளையாட்டான வாழ்க்கை தான். ஆனால் நமக்கு வந்து மறுமை தான் முக்கியம். ஆனால் அதை பற்றி எந்த பெற்றோருமே கவலைப்படுறதில்லை. அது எங்களுக்கு பெரிய மன உறுத்தலாகவே இருக்குது. நம்ம நிறையா வாட்டி சொல்லிட்டோம், சொன்னாலும் அது சரியில்லை. இன்ஷா அல்லாஹ் அது வருங்காலத்தில் அது முயற்சி செய்யுங்க.
நம்ம மதரசான்னு இல்லை, எந்த மதரசாவிலையும் சரி, இந்த மார்க்க கல்விக்கிறதுக்காக டைம் கொடுங்க, ஒரு மணி நேரம் டைம் கொடுங்க, இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் டைம் கொடுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து காலகட்டம் பார்த்திங்கன்னா இன்னும் அடுத்த தலைமுறையில் பார்த்திங்கன்னா இந்த தீனே இல்லாமல் போயிடும். ஏன்னா எல்லாம் மார்க்கை து துனியா கல்விக்கு ஓடிட்டே இருக்காங்க. அதான் டைமே கொடுக்க மாட்டேன். என் பசங்களை என்னப்பா வரமாட்டேன்றீங்களாப்பா அப்படின்னா, எனக்கு எக்ஸாம் இருக்குதுங்க, நான் எக்ஸாம் படிக்கணும், நான் வந்து டென்னிஸ் கிளாஸ் போகிறேன், கராத்தே கிளாஸ் போகிறேன், ஃபுட்பால் கிளாஸ் போகிறேன், இப்படி தான் சொல்கிறாங்களே தவிர மாதா வாங்கினா வர மாட்டேன்றாங்க. இது ஒரு பெரிய இதுவாக இருக்குது. ஆனால் அடுத்த ஜெனரேஷன், ஏன்னா நம்ம இந்த கல் மார்க்க கல்வியே இருக்கக்கூடாதுன்றது தான் இன்றைய காலத்தில் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து பெரிய ஒரு இதுவாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அது நீங்கள் வந்திருக்கிற கூடியவங்க கொஞ்சம் முயற்சி பண்ணி செய்யுங்க. நம்ம மாதம் ஒவ்வொரு வருடமும் மாணவர்கள் குர்ஆன் தொடங்க குர்ஆன் தொடங்க நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இயர் முடிச்சுட்டு செகண்ட் இயர் போகும், சின்ன சின்ன இதெல்லாம் சொல்கிறோம்னா சொல்லிவிடுவோம். ஆனால் கிட்டத்தட்ட அந்த ஃபஸ்ட் இயர் முடிச்சு செகண்ட் இயர் போகும்போது குர்ஆன் முழுமையான குர்ஆன் ஓதுறதுக்கு பசங்க தயாராகிடுவாங்க. அதை வந்து நம்ம வந்து ஜனவரி மாதம் இல்லை டிசம்பர் இல்லை ஜனவரியில் வைப்போம். ஏன்னா அந்த நோம்புக்கு மாதம் வர மாதிரி இருக்கிறனால டிசம்பரில் ஜனவரி வைப்போம். இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி நடத்தலான்னு ஒரு ஆலோசனை செஞ்சிட்ருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அது சிறப்பு இமாம் பார்த்துட்ருக்கோம். அது முடிஞ்சோடனே நட இன்ஷா அல்லாஹ் டிசம்பர் பதிமூணாம் தேதி நடக்கும் தெரிவிச்சிட்டோம். நம்ம மாதம் இளைஞர் விழிப்புணர்வு ஆலோசனை கூட்டம் வந்து ஒரு முறை நடத்தினோம். அதோடு அது அப்படியே கிளம்ப ஸ்லோவாகிடுச்சு. இப்போ வந்து அது சிறப்பான முறை நடத்துவதற்காக சில சில இதை மாதிரி விழிப்புணர்வு கூட்டம் நடத்துனவங்ககிட்ட ஒரு ஆலோசனை செஞ்சிட்ருக்கோம். அவங்களுடைய கருத்தெல்லாம் கேட்டதுக்கப்புறம் இது தொடர்ச்சியாக நடத்தணும். ஏன்னா இன்றைக்கி வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நம்ம இளைஞர்கள் தான் இந்த போதைக்கு அடிமையாக இருக்கிறாங்க. போதை பழக்கத்துக்கு அடிமையாக இல்லை. ஏன்னா நம்ம கண்கூடாக நிறைய பேர் பார்க்குறோம், பேசுகிறோம். ஆனால் என்னென்னா பேசும்போது அந்த மாணவன் போய் என்ன சொல்லிடுறான், அந்த விற்கிற மாணவ விற்கிறவங்கிட்ட போய் சொல்லிடுறாங்க. அவன் வந்து நம்மளை மிரட்டுறான், நீ எப்படி நீ அந்த அவனை போய் நீ இது பண்ணக்கூடாது செய்யக்கூடாதுன்னு சொல்கிறீங்க ஆ அப்படின்னு அவன் மிரட்டுறான் நம்மளை வந்து. இன்றைக்கி இப்போ அந்த மாதிரி இங்கே நம்ம PALAVAKKAMத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து இருபது பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. நம்ம அதுக்கு வந்து இந்த தீனை கொடுத்தா மட்டும்தான் அதை சாத்தியப்படுத்த முடியும். அதுக்காக நம்ம இங்கே வந்திருக்க ஜமாத்தார்கள் முயற்சி செய்யுங்க. ஒவ்வொரு வருடமும் இறுதியில் மாணவர் கற்ற கல்வி சிறப்பான வெளிப்படுத்துவதற்காக ஆண்டு விழா நடக்கிறது. மாணவர்கள் பெற்றோர்கள் ஜமாத்தாரை ஊக்கப்படுத்த சிறப்பு பயன் நடைபெறுகிறது. அதை நம்ம அந்த ஒரு வருஷம் கற்ற கல்வியை ஆண்டு விழாவில் அந்த மாணவர்கள் வெளிப்படுத்துவாங்க. ஒவ்வொரு வருஷம் ஆண்டு விழா நடைபெறுகிறது.
அவங்க இந்த பார்த்திங்கன்னா நம்ம நம்ம கிட்ட ஓதுன பெண் பிள்ளைங்கள் பார்த்திங்கன்னா நம்ம இங்கே ஓதுனாங்க. அதுக்கப்புறம் நம்ம இதே பெண்கள் மதரசால ஓதி சில பிள்ளைங்க ஆலிமாகி அதில் சிலர்லாம் பணி செஞ்சிட்ருக்காங்க. அதே மாதிரி நமது மதரசால ஓதிய நம்ம மதரசால ஓதின பெண்கள் அப்போ பெண்கள் மதரசால ஓதுனாங்க. அந்த பெண்களில் பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் வந்து நீட்டு இந்த வருஷம் எழுதின நீட் எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப லா லாங்காக சீட் கிடைக்கிது, கிட்ட சீட் கிடைக்கிறதுக்காக அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த பிள்ளைங்களுக்காக துவா செய்யுங்க. இம்மை மறுமை வெற்றி பெற மார்க்க கல்வி பெற்றோர்கள் முக்கியம் முக்கியம் கொடுப்பதில்லை. உலக கல்வி வேண்டுமென ஒவ்வொரு பெற்றோர் பிள்ளைகளும் நல்ல ஒழுக்கத்தை பெற அனைவரும் சிறப்பாக பெற மார்க்க கல்வி முக்கியம். பெற்றோர்கள் நம் நம்முடைய மார்க்கத்தை அறிந்து பிள்ளைகளுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மார்க்க கல்வியின் அவசியத்தை மிக கவலையாக.